ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம், சிவப்பு சிறப்பு.
Celebrate this festive season with Adyar Ananda Bhavan Sweets and Snacks. We accept bulk orders.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
பாலாம்பிகா பிடிச்ச நைவேத்தியம்.
பால் தொடர்புடைய அத்தனை பதார்த்தங்களையும் கொடுக்கலாம். கடலை மிட்டாய் வச்சு பூஜை பண்ணி இன்னைக்கு நல்லா இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த அமாவாசை, பௌர்ணமி, பௌர்ணமியுடன் சேர்ந்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, அதை மாதிரியான நாட்கள் என்ன பண்ணுவாங்க, இளநீர் வைக்க சொல்லுவேன். அந்த இளநீர் வைப்பாங்க. அப்போ அந்த இளநீர் இரவு நேரத்தில் வச்சு பூஜை பண்ணிட்டு, நான் சொல்வது, நான் அந்த மந்திரத்தை சொன்னேன்னா, இப்போ சொன்னேன் இல்லைங்களா, நடமாடுவாங்க, கொலுசு சத்தம் கேட்கும். நம்ம வந்து ஒரு வேலையாக வந்து அர்ஜென்ட்டாக இன்றைக்கி 3 மணிக்கே எந்திரிச்சு வெளியில் போகணும், லேட்டாக படுத்துட்டோம், அந்த நேரத்தில் வந்து மணி 2:50 ஆனவுடனே தட்டி எழுப்பி விடுவாங்க. திருவடி தீட்சை அப்படின்றத வந்து முறையாக வந்து கற்றுக்கொண்டவர்கள் அல்லது மூன்றாவது கண் திறக்கும் பயிற்சியை எடுத்து அதில் வெற்றி பெற்றவர்கள், இந்த 18 சித்தர்களுக்கும் சேர்த்து ஒரு குருவாக இருந்தது பாலாமாதான். அது ஞானத்தில். ஆனால் பக்தி மார்க்கன்னு வரும்போது அந்த 18 சித்தர்களுக்கு இவங்க செல்லப்பிள்ளை. அப்போ இவர்கள் யோக நிலையில் இவர்கள் தான் பாஸ். அதை நம்ம வந்து தெளிவாக போகணும். அப்போ இகபர சுகம்னா என்ன வேணும்? நமக்கு பணம் வேணும், கார் வேணும், பங்களா வேணும், குழந்தைகள் அன்பாக இருக்கணும், மனைவிக்கு கணவன் அன்பாக இருக்கணும், மனைவிட்ட வந்து மனைவி வந்து கணவனிடம் அன்பாக இருக்க வேணும், பெற்றோர்களுக்கு வந்து ஒரு நல்ல மகனாக இருக்க, இது எல்லாத்தையுமே கொடுத்துட்றோம். ஆனால் இது மட்டுமே வாழ்க்கையில், இதுக்கு அதுக்கு அடுத்தது ஒன்று இருக்குன்னு கூட்டிகிட்டு போகிறாங்க இல்லையா, அதையும் அவர்களே செய்து விடுவார்கள்.
IBC bakthi நேயர்களுக்கு இனிமையான நேரத்து வணக்கங்கள். இன்று Siddhar Dasan நம்மோடு இருக்கிறார். நிறைய ஆன்மீக தகவல்கள் தொடர்பில் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்மா. வணக்கம். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க ஐயா, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேம்மா.
பாலாவை அழைக்கிறது, அப்புறம் அவங்களுக்கு நைவேத்தியங்கள் அப்படின்னு ஏதாவது இருக்கா? நீங்க சாக்லேட்டை தவிர பாலாம்பிகாவுக்கு பிடிச்ச நைவேத்தியம் அப்படின்னு?
பால் தொடர்புடைய அத்தனை பதார்த்தங்களையும் கொடுக்கலாம். பால் தொடர்புடைய அத்தனை இனிப்பு பதார்த்தங்களையும் கொடுக்கலாம். அது குழந்தை தானே, ஜிலேபி கொடுக்கலாம், லட்டு கொடுக்கலாம், பால் பாயாசம் கொடுக்கலாம், சர்க்கரை பொங்கல் கொடுக்கலாம், கேசரி கொடுக்கலாம். நம்மிடம் எதுவுமே இல்லாத போது ஒரு கிளாஸ் தண்ணீர் கொடுக்கலாம். ஒரு கிளாஸ் நல்ல தண்ணி, அந்த தண்ணீரை எடுத்துகிட்டு வந்து, அம்மா என்னால் இன்றைக்கி தான் முடியும், இந்த தண்ணியை சாப்பிடுங்க கொடுக்கலாம். கடலை மிட்டாய் வச்சு பூஜை பண்ணி இன்றைக்கி நல்லா இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, பார்த்துருக்கேன். இந்த ஆந்திராவிலேருந்து வந்து ஒரு 2-3 பேர் என்கிட்ட பயிற்சி எடுத்துகிட்டு போனாங்க. நான் என்னங்க பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்கெட் கடலை மிட்டாய் வாங்கிட்டு போயிட்டு டெய்லி அதில் ஒரு பீஸ் கட் பண்ணி அதில் வைப்பாங்க. அது ஒரு காலகட்டத்தில் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாலா அம்மாவுக்கு அதை போய் சேருதா அப்படிங்கும் பொழுது இந்த கடலை மிட்டாய் காணா போயிடும். இன்னைக்கு பூஜையில் வச்சுட்டு பிரார்த்தனை பண்ணி முடிச்சுட்டு அவங்க பாட்டில் அவங்க வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சிட்டு வந்து பார்க்கும்போது அந்த இடத்துல கடலை மிட்டாய் இருக்காது. இந்த அமாவாசை, பௌர்ணமி, பௌர்ணமியுடன் சேர்ந்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, அதை மாதிரியான நாட்கள் என்ன பண்ணுவாங்க, இளநீர் வைக்க சொல்லுவேன். அந்த இளநீர் வைப்பாங்க. அப்போ அந்த இளநீர் இரவு நேரத்தில் வச்சு பூஜை பண்ணிவிட்டு காலையில் பார்க்கும்போது அந்த இளநீர் வந்து அதில் இருக்காது. சரிங்களா? அப்போ இதெல்லாம் வந்து அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள் அப்படின்றத வந்து நேருக்கு நேராக நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இன்னொன்று, அவங்க வர்றதை வந்து இளநீர் காணா போயிட்டு, இல்லைங்க எலி தள்ளி விட்டுட்டு, கடலை மிட்டாய் வச்சோம், இல்லைங்க இன்னொரு பூச்சி தூக்கிட்டு போயிட்டு, அதை மாதிரி கூட நீங்கள் இது பண்ணலாம். ஆனால் அந்த அம்மா வர்றதை வந்து உணர்றதுக்கு தெய்வீக வாசனைகள் அந்த இடத்தில் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் சாம்பிராணியே போடாமல் சாம்பிராணி போட்ட மாதிரியான வாசனை இருக்கும். திடீர்னு விபூதி வாசனை அடிக்கும், மல்லிகைப்பூ வாசனை அடிக்கும். இது எல்லாமே வந்து அந்த அம்மா வந்து நடமாடுறாங்க, அங்கே இருக்கிறாங்கங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம்.
என்னோட அனுபவத்தை நான் அதில் பகிரணும்னு ஆசைப்படுறேன். என்னன்னா, நான் சாக்லேட் வைக்கும்போது அந்த வச்ச அடுத்த நாள் அந்த சாக்லேட்டை சாப்பிடும்போது மற்ற சாக்லேட் எல்லாத்தையும் விட இதில் ஒரு டிஃப்ரெண்டான டேஸ்ட் இருக்கும்.
டிஃப்ரெண்ட் இருக்கும். அப்போ அந்த அம்மாவுடைய அந்த அனுக்கிரகம் இருக்குது இல்லையா, இருக்கிறதுனால இது இருக்கும்.
நிச்சயமா. பாலாவினுடைய மூல மந்திரம் அப்படிங்கிறது என்ன? நம்ம எப்படியான மந்திரங்களை எத்தனை தடவை என்ன மாதிரியான ஒரு முறையில வந்து உச்சரிக்கணும்?
அதாவதுமா, முதல்ல வந்து ஒரு மந்திரம் வேலை செய்யணும் அப்படின்னு சொன்னாவே நமக்கு வந்து நாம் எடுக்கக்கூடிய அந்த பூஜை தடை இல்லாமல் நடக்க வேண்டும். அப்போ தடைகளை உடைக்கக்கூடிய வல்லமை யாருக்கு இருக்குது? விநாயகருக்கு இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பூஜையை, இந்த பூஜை நிலை, எந்த பூஜை யார் செய்தாலும், எந்த விதமான பூஜை செய்தாலும் முதலில் விநாயகருடைய வழிபாடு, விநாயகரை நினச்சி பிரார்த்தனை பண்ணிக்கணும். நான் அந்த மாதிரி பூஜை பண்ண இந்த பூஜை வந்து தடை இல்லாமல் அதில் வந்து எனக்கு வந்து வெற்றி கிடைக்கணும், சகல தெய்வத்தினுடைய அனுக்கிரகம் கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிவிட்டு நம்மளுடைய குலதெய்வத்தையும் நம் குடும்பத்தில் இருந்து இறந்து போன முன்னோர்களையும் பிரார்த்தனை பண்ணிவிட்டு நாம் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லை தெய்வங்கள், காவல் தெய்வங்களை பிரார்த்தனை பண்ணணும். இந்த பிரார்த்தனை செய்து முடித்ததற்கு பிறகு இந்த பாலாமாவுடைய மூல மந்திரத்தை சொல்லணும் அப்படின்றத வந்து கேட்டோம் அப்படின்னா, ஓம் ஐ க்ளீம் சௌம், திரும்ப சௌம் க்ளீம் ஐம் பால திரிபுர சுந்தரியே நமக, இவ்வளோதான் மந்திரம். ஆனால் இதில் வந்து ஓம், இந்த ஓம் வந்து சேர்க்காம நீங்கள் சொன்னீங்கன்னா அது வேலை செய்யாது. அப்போ அந்த ஓம் ஐம் க்ளீம் சௌம் சௌம் க்ளீம் ஐம் பால திரிபுர சுந்தரியே நமக, இதுதான் மூலமந்திரம். இந்த மூலமந்திரத்தை நீங்கள் வந்து பூஜை முறையிலையும் செய்யலாம், தன்னிலை மறந்து கண்களை மூடிக்கொண்டு தியான முறையிலையும் செய்யலாம். எப்படி செய்தாலும் பலன் உண்டு.
ஆனா எல்லாம் இந்த ஒரு சில மந்திரங்கள் சொல்லும்போது இப்ப நம்ம அந்த தேவியினுடைய பேரை சொல்லி இப்போ ஓம் பால திரிபுர சுந்தரியே நமக அப்படின்னு சொன்னாலும் அதுவும் வந்து சரிதானா?
அதாவதுமா, ஒரு ஒரு எழுத்துக்களுக்கும் ஒரு ஒரு மதிப்பீடுகள், அந்த அந்த அலைக்கற்றையினுடைய தன்மைகள்னு இருக்குது. நீங்கள் எதுவுமே தேவையில்லையே. ஓம் கிளீம் பால திரிபுர சுந்தரி நமக சொல்லுங்க, பால திரிபுர சுந்தரி வசி வசி நமக சொல்லுங்க, எப்படி வேணாலும் சொல்லுங்க. நான் சொல்வது நான் இந்த மந்திரத்தை சொன்னேன்னா, இப்போ சொன்னேன் இல்லைங்களா, நடமாடுவாங்க, கொலுசு சத்தம் கேட்கும். நம்ம வந்து ஒரு வேலையாக வந்து அர்ஜென்ட்டாக இன்றைக்கி 3 மணிக்கே எழுந்திரிச்சு வெளியில் போகணும், லேட்டாக படுத்துட்டோம், அந்த நேரத்தில் வந்து மணி 2:50 ஆனவுடனே தட்டி எழுப்பி விடுவாங்க, நம்ம கூடவே வருவாங்க. இந்த மாதிரி வந்து நம்ம நேரடியாக சில காட்சிகளையெல்லாம் பார்க்கணும். அப்படிங்கும்போது அப்போ மூல மந்திரம், அதாவது பிரயோக மந்திரம், மூல மந்திரம், இது மாதிரி நிறைய இருக்குது. அதில் ஓம் க்ளீம் Bala Tripura Sundari நமக்கு நீங்கள் தாராளமாக சொல்லலாம். ஆனால் நீங்கள் மூல மந்திரம்னு சொல்லும் பொழுது நான் முன்னு சொன்னேனே, அதுதான் உங்களுக்கு மூல மந்திரமாக எடுத்து நீங்கள் அதை சொல்லணும். அதை தியானமாகவும் செய்யலாம். ஆனால் இதில் ஒரு ரம்மியம் கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும், இவங்க வர்றாங்க அப்படிங்கிறத உணரக்கூடிய அந்த புரிதலும் நமக்கு கிடைக்கும்.
நிச்சயமா. அதாவது சில நேரத்துல வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, பாலா அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சாலோ அல்லது அவங்களோட போட்டோ பார்க்க ஆரம்பிச்சாலே அப்படி ஒரு ஹாப்பினஸ் இருக்கும், ஒரு சந்தோஷமான ஒரு உணர்வுகள் இருக்கும் அப்படிங்கிறதே நிறைய பேர் சொல்ல நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ பால திரிபுர சுந்தரியை வந்து எப்படி நம்ம வணங்கணும், அந்த மூல மந்திரங்கள் என்ன அப்படிங்கிறது எல்லாமே நம்ம பேசிட்டோம். அது எல்லாத்துக்கான விடைகளை நீங்க சொல்லிட்டீங்க. இப்போ ஒருத்தருக்கு இந்த பாலாவை வந்து வணங்குறதுக்கான பிராப்தம் இருக்கு அப்படின்னா அது அவர்களுடைய ஜாதகத்துல கட்டங்கள்ல இன்னென்ன கிரக சேர்க்கையும் வந்து இதுக்கு வந்து எடுத்துக்காட்டா இருக்கும், அல்லது இதுக்கு இன்னும் வலு சேர்க்கும்னா அந்த ஜாதக அமைப்பு அப்படிங்கிறது எப்படி இருக்கும்?
அதாவது இதை பொறுத்த வரைக்கும் பலருக்கும் பலவிதமான கருத்துக்கள் உண்டு. ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் குருவும் சந்திரனும் சேர்ந்திருந்தால், அல்லது குருவை சந்திரன் பார்த்தால், சந்திரனை குரு பார்த்தால், இவங்கெல்லாம் பாலாமாவை வழிபட்டால் நல்லது நடக்கும், இப்படி வந்து ஒரு சிலர் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆணோ அல்லது பெண்ணோ, நமக்கு வந்து ஒரு பெண் குழந்தை வேணுமான்னு கேட்டால் நம்ம என்ன செய்வோம்? ஐயோ பெண் தாங்க எங்கள் வீட்டு குலதெய்வம், உடனே வேணும் அப்படி சொல்கிறோம். அதே மாதிரி அம்மா இல்லாமல் நீங்கள் இருக்க முடியுமான்னு கேட்டால் என்ன சொல்லுவோம்? எனக்கு உலகத்தில் அம்மா தாங்க முக்கியம் இப்படி சொல்லுவோம். அப்போது இவர்களை பொறுத்த வரைக்கும், இந்த அம்மாவை பொறுத்த வரைக்கும் வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்களே இல்லை. சரிங்களா? இப்போ நம்ம வந்து ஜாதக ரீதியாக அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இந்த லக்கணத்தை சேர்ந்தவர்கள், இந்த ராசியை சேர்ந்தவர்கள், இந்த கிரக அமைப்புகள் இருக்கும் பொழுது இவர்கள் வாராகி அம்மனைத்தான் வழிபட வேண்டும். இப்படி ஒரு அமைப்பு இருக்கும். இந்த வாராகி அம்மனைத்தான் வழிபட வேண்டும் அப்படின்றவங்க போய் ஆஞ்சநேயரை வழிபட்டாங்கன்னா அதுக்கு உண்டான பலன் கிடைக்காது. இந்த அமைப்பு இருக்கக்கூடியவர்கள், இது மாதிரியான கிரக நிலைகள் இருக்கக்கூடியவர்கள் ஆஞ்சநேயரை தான் வழிபட வேண்டும் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கும். இந்த ஆஞ்சநேயரை தான் வழிபட வேண்டும் அப்படின்ற அமைப்பு இருக்கக்கூடியவர்கள் முருகரை போய் வழிபட்டாங்கன்னா அதற்குண்டான பலன் கிடைக்காது. அப்போ இந்த ஜாதகத்தில் வந்து இந்தந்த கிரகங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த லக்கணத்தில் வந்து தசை புத்தி அந்த கிரகத்தினுடைய அமைப்புகளுக்கு தகுந்த மாதிரி நாம் வந்து இந்தந்த மாதிரியான தெய்வங்களை வழிபடணும் அப்படின்றது இருக்குது. பாலாமா எல்லாருக்கும் பொது, விநாயகர் எல்லாருக்கும் பொது. விநாயகரை யார் வேண்டுமானாலும் வழிபடலாம், பாலாமாவை யார் வேண்டுமானாலும் வழிபடலாம். மீதி தெய்வங்களை நீங்கள் உபாசனை எடுக்கும் பொழுது வழிபடணும் அப்படிங்கும் பொழுது அந்த கிரக நிலைகளை பார்த்து தான் செய்ய வேண்டும்.
இப்போ Bala Tripura Sundari அல்லது பாலாம்பிகாவினுடைய தோற்றத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுடைய எல்லா தெய்வங்களுக்கும் சில சில கரங்கள்லாம் இருக்கும். ஆனா இவங்களுக்கு நான்கே நான்கு கரம் தான் இருக்கு. அதே போல ஒரு கரத்துல வந்துட்டு ஒரு ஓலைச்சுவடி இருக்கும், ஒரு கரத்துல வந்துட்டு அந்த ஜபமாலை அப்படிங்கிறது இருக்கும். ஒரு குழந்தையோட உருவத்துல ஒரு ஜபமாலை, ஓலைச்சுவடி, மற்றது வந்து நம்மளுக்கு எப்பவுமே வந்து அருளும் கை, இந்த கீழே ஒரு கை, இந்த மாதிரி கை. இதுக்கான பின்னணி என்ன, இல்லை இதுக்கான தாற்பயம் என்னங்கய்யா?
இல்லை, அந்த தாத்பரியத்தை பற்றி எனக்கு உண்மையாக வந்து நான் ஆராய்ச்சி இது வரைக்கும் பண்ணலை. என்னுடைய குருநாதர்கள்ட்ட நான் அதை பற்றி வந்து கேட்கல. ஆனால் எங்களுடைய குருநாதர் பாலாமாவை பற்றி சொல்லும் பொழுது அகத்தியரையே வழிநடத்திய அதிதேவதை இவங்க தான். 18 சித்தர்களில் பாலாவை கும்பிடாத, பிரார்த்தனை செய்யாத சித்தர்கள் யாருமே இல்லை. அப்படிங்கும்போது நாங்கள் அந்த குருநாதர்கிட்ட போய் எனக்கு வந்து இதை பற்றி ஒரு ஒரு விளக்கமும் தாங்க, அந்த ஆராய்ச்சியை இதுவரைக்கும் நான் வந்து பண்ணலை. அதே நேரத்தில் எனக்கு தெரியாத விஷயங்களை நான் தெரிந்தது போல் ஒரு கதை சொல்லி மற்றவங்களை வந்து கவனத்தை திசை திருப்பவும் நான் விரும்பலை.
நீங்க சொல்லியிருந்தீங்க சார், அதாவது 18 சித்தர்களுமே வந்து பாலாம்பிகாவை வந்து வணங்கியிருந்தாங்க. நம்ம ஒரு குழந்தையா வீட்டுல பாக்குறோம், நீங்க சொல்ற மாதிரியான அந்த இந்த மாதிரி எனக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுங்க, இல்லை எனக்கு இந்த மாதிரி கொலுசு வேணும், எனக்கு இந்த மிட்டாய் வேணும்னு கேட்குற அந்த குழந்தை பாலாம்பிகாவை 11 சித்தர்களும் வணங்கியிருக்காங்க அப்படின்னு சொன்னா நிச்சயமா பாலாம்பிகாவுக்கும் இந்த யோக நிலைக்கும் அல்லது ஏதோ ஒரு விஷயம் வித்துக்கு ஏதோ சம்பந்தம், மிகப்பெரிய சம்பந்தம் இருக்கு அப்படிங்கிறது நல்லாவே வந்து ஃபீல் ஆகுது. உண்மையாக அந்த 18 சித்தர்களும் வழங்குற அளவுக்கு அந்த பாலாம்பிகா அந்த சித்த வித்தைகள்ல என்ன மாதிரி சிறந்து விளங்கி இருந்தாங்க?
அதாவது நம்ம சேனலில் ஏற்கனவே ஒரு முறை நான் வந்து ஒரு பதிவில் பேசியிருக்கேன். ஆன்மீகத்தின் மிகப்பெரிய நிலை அப்படின்னா அது வந்து திருவடி தீட்சை அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். இப்போ திருவடி தீட்சை அப்படின்றது வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் திருவடி தீட்சை அப்படின்றத வந்து முறையாக வந்து கற்றுக்கொண்டவர்கள் அல்லது மூன்றாவது கண் திறக்கும் பயிற்சியை எடுத்து அதில் வெற்றி பெற்றவர்கள் கண்ணாடி போட மாட்டாங்க. இதெல்லாம் எனக்கு என்னுடைய குருநாதர்கள் சொன்னது. அந்த குருநாதர் வந்து பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய மகான் கணேசன் சுவாமிகள் அப்படின்னு, கணபதி சுவாமிகள். இந்த கணபதி சாமிகளுக்கு வந்து வயசு வந்து 147. அந்த 147 வயசில் அவருக்கு வந்து பல்லெல்லாம் வந்து விழுந்து ரெண்டாவது மறுபடியும் முளைச்சது. அந்த அளவுக்கு அங்கே வந்து மிகவும் பிரபலமானவர். இவர் தான் வந்து அந்த திருவடி தீட்சையை நிறைய பேருக்கு வந்து தீட்சையாக கொடுத்திருந்தார். அவருடைய அந்த 147வது வயசில் கடைசியாக தீட்சை கொடுத்தது எனக்கு தான். இதை நான் நம்ம பதிவில் சொல்லியிருக்கேன். அப்போ அந்த திருவடி தீட்சை அதில் வந்து என்ன பலன் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆன்மீகத்தில் மிக உயர்ந்த நிலை அப்படின்றது வந்து திருவடி தீட்சை தான். அப்போ இந்த திருவடி தீட்சையில் தெரிஞ்சுக்கிட்டவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம் உடலில் நம்மளுடைய உயிர் எந்த இடத்தில் இருக்கிறது, இந்த உயிர் என்ன வடிவத்தில் இருக்கிறது, ஆன்மா ஆன்மான்னு சொல்கிறோம் இல்லையா, இது என்ன வடிவத்தில் இருக்குது, நம்ம உடம்புல எந்த இடத்துல இருக்குது, அதை நம்ம எப்படி பார்க்கலாம், இதை தெரிந்து கொள்வது தான் திருவடி தீட்சை.
சரி, இதை வேறு இப்போ மகான் கணபதி சுவாமிகள் இல்லை, அதனால் இதை வந்து வேறு ஏதாவது புத்தகங்கள் மூலமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாமா? தெரிந்து கொள்ளலாம், பயிற்சி பண்ண முடியாது. குரு இல்லாத வித்தை பால் இப்போ தான் சொன்னேன். அப்போ இந்த தெரிந்து கொள்வதற்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஔவையார் எழுதிய பெரிய ஞானக்கோவை, நிறைய எழுத்தாளர்கள் எழுதியிருக்காங்க, அது வேறு. ஔவையார் எழுதிய பெரிய ஞானக்கோவை, அதில் இந்த திருவடி தீட்சையை பற்றிய முழுமையான விவரங்கள் அதில் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு பாடல் குருமணிதான் தாழ்வாழ்க அப்படின்னு சொல்லி வரும். இந்த குருமணிதான் தாழ்வாழ்க அப்படின்றதுக்கு மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 5 நாள் உட்காந்து நாம் வந்து ஆராய்ச்சி பண்ணி பேசலாம். அவ்வளவு விவரங்கள் அதில் இருக்குது. இந்த ஆன்மாவினுடைய அளவு, ஆன்மாவினுடைய இருப்பிடம், ஆன்மாவை பற்றிய ரகசியங்கள் தெரிந்து கொள்வதற்கு இந்த குருமணி இதுதான் மிக முக்கியமான ஒரு காரணம்.
குருமுனின்னா அகத்தியர் தானே?
இல்லை, அது வந்து அந்த குருமணியை குருமுனி என்பவர் அகத்தியர், குருமணி, இந்த குருமணியை காட்டியவர் நமக்கு வந்து பாலாமா தான்.
ஓ,
ஒரு அதாவது ஆன்மீகத்தில் வந்து ஆயக்கலைகள் 64ன்னு சொல்கிறாங்க இல்லையா? பறக்கும் வித்தை இருக்கும், நெருப்பில் தவம் பண்ணலாம், நம்மளுடைய அகண்ட பரிபூரண சச்சிதானந்த சுவாமிகள்னு சொல்லிட்டு நம்மளுடைய உடம்பை வந்து பாட்டு பாட்டாக தனித்தனியாக கழட்டி போடுவாங்க. பாண்டிச்சேரியில் கருவடி குப்பத்தில் இருக்கக்கூடிய சுவாமிகள், அதெல்லாம் வந்து நவகண்ட யோகம்னு சொல்கிறது.
நவகண்ட யோகா அப்படின்னு.
அதே மாதிரி அந்த பாரிஜாத கண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஞானி, அவர் என்ன பண்ணுவார்னா சூரியனுடைய அந்த முழுமையான கதிர்வீச்சுகளை தன்னுடைய உள்ளங்கையில் ஏற்றி யார் வர்றாங்களோ அவங்களுக்கு அப்படி காமிக்கும் போது அவங்க உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை விதமான நாடி நரம்புகள் எல்லாமே ஒரு சரியான செயல்பாட்டுக்கு வரும். பாரிஜாத கண்ணன் சூரியனுடைய ஒளியை உள்வாங்கி கொடுப்பார். இதை மாதிரி நிறைய எத்தனை விதமான கலைகள் இருக்கிறது. அப்படி எத்தனை விதமான கலைகள் இருந்தாலும் ஆன்மீகத்தில் நான் நிறைவு பெற வேண்டும் அப்படின்ற முடிவுக்கு வந்தாச்சு. இனி எனக்கு அடுத்த ஜென்மம் வேண்டாம், நான் இறைவனோடு இரண்டரை கலக்க வேண்டும், எனக்கு வந்து முக்தி தான் வேணுன்ற முடிவு தான் ஆன்மீகத்தினுடைய நோக்கமே வந்து அதுதான். அதுக்கு நம்ம போகணும் அப்படின்னு சொன்னால் முதல்ல வந்து மூன்றாவது கண் திறக்கணும். அதற்கு அடுத்த ஸ்டெப்பு திருவடி தீட்சை. நம் உடலில் நம் உயிர் எந்த இடத்தில் எப்படி இருக்கின்றதை தெரிஞ்சுக்கணும். அதை தெரிந்து கொள்வதற்கு உண்டான அதுக்கு ஒரு பாதைன்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த பாதை தான். அப்போ இன்னமும் சூட்சமாக சொல்கிறேன், வள்ளலார் வந்து 7 திரைகள் வச்சு அந்த 7வது திரைகளுக்கு அடுத்தது தான் வந்து அந்த ஜோதியினுடைய தரிசனம் காமிப்பாங்கன்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே வந்து பெரிய ஞானக்கோவையை படித்து அதை புரிந்து கொண்டவர்களுக்கு அந்த அர்த்தத்தை ஒழுங்காக படித்து ஒரு குருமார் மூலமாகவோ அல்லது தானேவே கூட அதை ஒழுங்காக படித்து தெளிந்து கொண்டவர்களுக்கு, தெரிந்து கொண்டவர்களுக்கு புரியும். அர்த்தத்தை அனர்த்தமாக மாற்றிவிட்டால் அதுக்கு கண்டிப்பாக புரியாது. இந்த 7 திரை என்பதும் குருமணி அப்படின்றதும் இது எல்லாமே இந்த உடம்பில் இருக்கக்கூடிய அந்த ஆன்மாவை குறிக்கக்கூடிய ஒரு பாதை, அதுக்கு போகக்கூடிய பாதை. இதை 18 சித்தர்களுக்கும் எடுத்து சொல்லி வழி நடத்தியது பாலாமா தான்.
சரிங்களா? அதனால தான் இப்போ அகத்தியரை பொறுத்த வரைக்கும் அகத்தியர் வந்து சிவபெருமான் கல்யாணத்துக்கே உதவி செய்தவர். அவர் ஏன் பாலாமாட்ட போகணும்? அப்போ இந்த இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கு இந்த 18 சித்தர்களுக்கும் சேர்த்து ஒரு குருவாக இருந்தது பாலாமா தான். அது ஞானத்தில். ஆனால் பக்தி மார்க்கன்னு வரும்போது அந்த 18 சித்தர்களுக்கு இவங்க செல்லப்பிள்ளை. இதுதான். அப்போ இவர்கள் யோக நிலையில் இவர்கள் தான் பாஸ். அதை நம்ம வந்து தெளிவாக போகணும். அதை வந்து நம்ம வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும். எப்பயுமே அதெல்லாம் இதில் என்ன இருக்குங்க, பாலா எப்படிங்க வந்து திருவடி தீட்சையை பற்றி பாலாவுக்கு என்ன தெரியும், உயிர் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு எப்படிங்க அவங்களுக்கு தெரியும்? அது விதண்டாவாதம் பேசுகிறது அப்படின்னா நிறைய பேசிகிட்டு இருக்கலாம். ஆனால் உண்மையாகவே நம்ம ஆன்மீகத்தில் ஒரு உயர்ந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னா பாண்டிச்சேரி போகணும், மகான் கணபதி சுவாமிகள் அவர்களுடைய சரித்திரத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும். பாரதியார் ஏன் கண்ணாடிக்கு முன்னாடி நின்று கண்ணம்மா கண்ணம்மான்னு சொல்லிட்டு ஏன் வந்து கேட்டார், அது கண்ணாடிக்கு முன்னாடி ஏன் போய் நின்னார் அதை பார்க்கணும்.
ம்.
வள்ளலார் ஏன் கண்ணாடியை வச்சு பூஜை பண்ணார் அதை பண்ணணும். இன்றைக்கி ஏன் கண்ணாடிக்கு வந்து தீபம் காமிச்சு அந்த 7 திரையை விளக்கிட்டு அதுக்கு பிறகு ஏன் வந்து பூஜை பண்ணுறாங்க, ஜோதி தரிசனம் காமிக்கிறாங்க, அதை தெரிஞ்சுக்கணும். ஔவையார் என்ற பேரில் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதில் பெரிய ஞான கோவை எழுதிய ஔவையார் தான் வந்து தலைகீழ நடந்து போனாங்க கைலாயத்துக்கும்பாங்க. அவங்க தலைகீழெல்லாம் ஒன்றும் நடக்கலை, அது ஒரு தாத்பரிகம். அது இந்த பெரிய ஞான கோவையை படிப்பவர்களுக்கு புரியும், அல்லது படித்திருந்தவர்கள் இந்த பதிவை பார்த்தாங்கன்னா புரியும். அப்போ இந்த ஞானத்தினுடைய பாசே வந்து பாலாமா தான்.
நிச்சயமா. அதாவது ஞான நிலை, இந்த நம்ம நிறைய கேள்விப்படுவோம். இந்த குண்டலினி சக்தி விழிப்பு, மூன்றாங்கண் திறப்பு, அதாவது யோக நிலையை அடையிறது, அந்த மாதிரியான நிறைய விஷயங்களுக்கு வந்து வழிகாட்டி அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போகிற ஒரு குருவா இருக்கிறவங்களே பாலாம்பிகா தான் அப்படின்னு சொல்றீங்க. அதாவது ஒரு வாழ்க்கையினுடைய நிறைவு தத்துவத்தை தர்றவங்களும் வந்து ஒரு முக்தி நிலை, ஒரு என்லைட்மெண்ட்டை தர்றவங்க.
இல்லை, கரெக்டு தான், நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். ஆனால் இரண்டுமே இகபர சுகங்களும் உண்டு, அகபர சுகங்களும் உண்டு. தன்னை தான் உணர்ந்து கொள்ளலாம். தான் இருந்த இடத்திலிருந்து எந்த விதமான கருவியினுடைய உதவியும் இல்லாமல் மண்ணையும் குடைந்து மண்ணுக்கு கீழே என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம், விண்ணையும் குடைந்து விண்ணுக்கு மேலே என்ன இருக்குது அதையும் தெரிஞ்சுக்கலாம். அப்போ இகபர சுகம்னா என்ன வேணும்? நமக்கு பணம் வேணும், கார் வேணும், பங்களா வேணும், குழந்தைகள் அன்பாக இருக்கணும், மனைவிக்கு கணவன் அன்பாக இருக்கணும், மனைவிகிட்ட வந்து மனைவி வந்து கணவனிடம் அன்பாக இருக்க வேணும், பெற்றோர்களுக்கு வந்து ஒரு நல்ல மகனாக இருக்க, இது எல்லாத்தையுமே கொடுத்துட்றோம். ஆனால் இது மட்டுமே வாழ்க்கையில், இதுக்கு அதுக்கு அடுத்தது ஒன்று இருக்குன்னு கூட்டிகிட்டு போகிறாங்க இல்லையா, அதையும் அவர்களே செய்து விடுவார்கள்.
நிச்சயம். அருமை, அருமையான ஒரு பல விஷயங்கள் பாலாம்பிகை தொடர்புல வந்து நம்ம நிறைய விஷயங்களை பேசியிருக்கோம். அதாவது இந்த பூலோகத்துல நம்ம வாழ்றதுக்கு என்ன தேவையோ, அதுக்கு பிறகான வாழ்க்கைக்கு என்ன தேவையோ சேர்த்து அனைத்தையும் தருவார் பாலாம்பிகா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் ரொம்பவே நன்றி சார்.
நன்றி.
வெட்டருவா ஏந்திக்கிட்டு வீச்சருவா ஏந்திக்கிட்டு, வெட்டருவா ஏந்திக்கிட்டு வீச்சருவா ஏந்திக்கிட்டு, ஆடி வரா ஓடி எங்க ஊரு கருப்பசாமி ஆடி வர்றான் ஓடி வர்றான் எங்க ஊரு கருப்பசாமி அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
Celebrate this festive season with Adyar Ananda Bhavan Sweets and Snacks. We accept bulk orders.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.